வாசிப்பு மனிதனை பூரணப்படுத்தும். ஆனால் இப்போ ஒரு மனுஷனுக்கு புத்தகத்தை பூரணமாக படிக்கிறதே ஒரு டாஸ்க்கு தான். கலர் கலராக கேண்டியை காட்டி சின்ன பிள்ளைங்களை ஏமாத்துகிற மாதிரி கலர் கலர் லைட்ஸில் ஷார்ட்ஸ் வீடியோஸ்ன்னு பார்த்துட்டு இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் வர புத்தகத்தை படிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான டாஸ்க்கு தான். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லணும், எல்லாத்துக்கும் புக் படிக்கணும்னு ஆசை இருக்குது. சரி, நம்ம ரெக்கமெண்டேஷன்ஸ் கொஞ்சம் போய் பார்க்கலான்னா அவங்க பெரிய பெரிய புத்தகங்கள் சொல்லுவாங்க. அதை அதை பார்த்தோன்னே ஐயையோ வாசிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்துடும். நான் இந்த வாசிக்கிற ஆட்களை எப்படி பார்க்குறேன்னா நாலு விதமாக பார்க்குறேன். ஒன்று, நான் வாசிக்கவே மாட்டேன், படம் மட்டும்தான் பார்ப்பேன்னு இருக்கிறாக்கள். ரெண்டாவது கேட்டகரி வந்து நான் பிறந்ததே வாசிப்புக்காக தானே லைஃப் கோல் செட் பண்ணி ஒரு இயரில் இத்தனை புக் வாசிக்கணும்னு கோல் செட் பண்ணி வாசிக்கிறாக்கள் இருக்காங்க. மூணாவது வந்து அட்லீஸ்ட் ஒரு புக் ரெண்டு புக்காவது ஒரு வருஷத்தில் வாசிக்கணும்னு நினைக்கிறார்கள். நாலாவது வந்து ஃபில்டர் பண்ணி தேர்வு செஞ்சு வாசிக்கிறார்கள். அந்த ஃபில்டர் பண்ணி தேர்வு செஞ்சு வாசிக்கிற நாலாவது கேட்டகரி தான் நான். ஏன்னா புக் படிக்கிறது வந்து ஒரு பொழுதுபோக்கு ஆக்டிவிட்டி தானே. ஸோ பெரிய புக் எடுத்துகிட்டு அந்த பொழுதுபோக்கே கஷ்டமாக போக்குறேன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா? அதனால எனக்கிட்ட இருக்கிற எனக்கு ரொம்ப பிடிச்ச சில புக்ஸ்களை வந்து உங்களுக்கு பரிந்துரை செய்யலான்னு தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆ சொல்ல மறந்துட்டேனே. Welcome to my YouTube channel. This is Steppu Unfiltered. நான் உங்கள் ஸ்டெப்பு. ஸோ இந்த முதலாவது புக் ரெக்கமெண்டேஷன் வந்து கொஞ்சம் லைஃப் ரிலேட்டடான புக். அதாவது லைஃப்பில் எல்லா மனுஷனுமே கோ த்ரூ பண்ணுற ஒரு காமனான விஷயங்கள், சந்தோஷம், துக்கம், வேலை, வீடு அப்படின்னு எல்லா மனுஷனுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை பேசக்கூடிய ஒரு புத்தகம். நம்ம ஒரு சூழலை வளர்ந்துருப்போம், சிரித்தா குத்தம், ரொம்ப சிரித்தா அடுத்த நாள் அழுதுருவ, அப்படி ஏன் அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கொஷின் பண்ணி நம்மளோட சின்ன வயசுலேருந்து நம்ம வச்சிருக்கிற அந்த பெர்ஸ்பெக்டிவை மாற்றக்கூடிய ஒரு புத்தகம் புத்தகம். ஸோ இந்த ஆத்தரை பற்றி சொல்லணும்னா அவர் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு ஆத்தர் தான். அவர் வேறு யாரும் இல்லை, நம்ம கோபிநாத். ஓகே, கோபிநாத்னால பாக்யலட்சுமி கோபிநாத்னு நினைக்கக்கூடாது, நீயா நானா கோபிநாத். ஸோ அவரோட இந்த ரெண்டு புக் தான் ஃபஸ்ட்டு ரெண்டு இந்த ரெக்கமெண்டேஷன். இது வந்து ப்ளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்கன்னு பார்ட் ஒன் பார்ட் டூ அந்த ரெண்டுமே இருக்குது. ஆனால் அவர் வாங்காதீங்கன்னு சொன்னாலும் நீங்கள் வாங்கி படிங்க. அப்போ தான் லைஃபோட நிறைய பெர்ஸ்பெக்டிவ் வந்து நம்ம வளர்ந்து வரும்போதே கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுதான் என்னோடய ஃபஸ்ட் ரெக்கமெண்டேஷன். ஸோ ரெண்டாவது புக் ரெக்கமெண்டேஷனுக்கு போகிறதுக்கு முதல்ல இந்த ஆத்தரை பற்றி சொல்லணும். அவர் வந்து நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு எழுத்தாளர். அதாவது இவர் வரிகள் வந்து யங் ஆட்களாக இருக்கட்டும், இல்லாட்டி தேர்ட்டிஸ் ஃபார்ட்டிஸில் இருக்கிற ஆட்களாக இருக்கட்டும், அவ்வளோ ரசிக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர். ஆனால் இப்போ அவர் எங்கள் கூட இல்லை, இருந்தாலுமே இன்னுமே காலத்தால் அழியாத ஒரு எழுத்துக்களை கொடுத்த ஒரு எழுத்தாளர். அந்த எழுத்தாளரோட எழுத்துக்களில் வந்த புத்தகங்கள் தான் நான் அடுத்து ரெக்கமெண்ட் பண்ண போகிறேன். அது வேறு யாரும் இல்லை, நா. முத்துக்குமார் சாரோட புக்ஸ். ஸோ நா. முத்துக்குமார் சார் வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. எனக்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம் வந்து அன் அணில் ஆடும் முன்றில். ஒரு மனுஷன் வந்து அவர் கூட இருந்த சக மனிதர்களை இப்படியெல்லாம் ரசிக்க முடியுமா? ஒரு ஒரு சாதாரண மனுஷன் வந்து இவ்வளோ மெமரிஸை கேரி பண்ணி அதை அவ்வளோ அழகாக எழுத முடியுமா யோசிக்கக்கூடிய அளவுக்கு அவரோட எழுத்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக நா. முத்து சாரோட அணில் ஆடும் முன்றில், அப்புறம் நினைவோ ஒரு பறவை புத்தகத்தை படிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதே நேரம் இப்போ உங்களுக்கு பாடல்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த பாடல்களோட பேக் ஸ்டோரி பற்றி பேசுகிற புத்தகம் தான் இந்த கண் பேசும் வார்த்தைகள். ஸோ அதில் வந்து நமக்கு நிறைய பிடிச்ச கொக்கு பரப்பர பாட்டெல்லாம் அவர் என்ன சூழலை எழுதினார், எதை மீன் பண்ணி எழுதினார் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி இந்த புக்கில் அவர் பேசியிருப்பார். உங்களுக்கு கவிதைகள் பிடிக்கும் அப்படின்னா அவரோட எனக்கிட்ட ஒரே ஒரு கவிதை புக் தான் இருக்குது, அது ஆனா ஆவன்னா. ஸோ அவரோட கவிதை தொகுப்புகள் புத்தகம் தான் இது. ஸோ நா. முத்துக்குமார் சாரோட புக்ஸ் தான் என்னோடய செகண்ட் ரெக்கமெண்டேஷன். மூணாவது புத்தகம் எப்படின்னா, நான் வந்து ஒரு இன்ட்ரவர்ட்டுங்க. பெருசாக வெளியில் போ வெளியே போக ஆசை தான், பட் வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை, போகணும்னு நினைக்கும் போது எதுக்கு அப்படின்னு இருக்கிறாள். ஸோ இந்த புத்தகம் படிக்கும் போது எனக்கு ஒரு வேர்ல்ட் டூர் மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த புத்தகம் வேறு எதுவும் இல்லை, எஸ்ரா ஐயாவோட எஸ் ராமகிருஷ்ணன் சாரோட தேசாந்திரி புத்தகம். இதில் வந்து அவர் வந்து நிறைய இடங்களுக்கு ட்ராவல் பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து அவ்வளோ அழகாக ஷேர் பண்ணியிருப்பார். ஆக்சுவலி அவர் போகிற இடத்துக்கு உங்களையும் கூட்டிகிட்டே போவார். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் லவ் டுடே ப படம் பார்த்துருந்தீங்கன்னா அதில் குற்றால அருவி பற்றியெல்லாம் பே பாட்டிருக்கும். ஸோ அந்த குற்றால அருவியில் உங்களை குளிக்க வைப்பார் இந்த புக்கை படிக்கும்போது. ஸோ என்னோட அடுத்த ரெக்கமெண்டேஷன் தேசாந்திரி பஸ் எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்த புத்தகமும் வந்து உண்மை மனிதர்கள் பற்றின ஒரு புத்தகம். இது வந்து ஒரு சிறுகதை தொகுப்பு. ஸோ பேசிக்காக வந்து நான் வே ஒரு பர்டிகுலர் புக் வாங்க தான் அது போனேன். பட் நான் வந்து அந்த சிறுகதை தொகுப்பை நான் வாங்கினேன். அது வேறு எதுவும் இல்லை, ஜெயமோகன் ஐயாவோட அறம் என்ற புத்தகம். ஸோ இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு புத்தகங்களோட சிறுகதை புத்தகங்களோட தொகுப்பு. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து யானை டாக்டர். உங்களுக்கு வந்து மிருகங்கள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா யா எனக்கு எனக்கு பர்சனலாக யானைனா ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீலங்காவில் இருந்துட்டு யானை பிடிக்கலைன்னா கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஸோ அந்த யானையோட ஒரு ஒரு கனெக்ஷன் இருக்கிற டாக்டர், அவரோட பெர்ஸ்பெக்டிவ், அவர் வந்து மனமார்ந்து அந்த யானைகளை பராமரிக்கிற விதம், அதை தாண்டி ஒவ்வொரு மிருகங்களும் வந்து அவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையெல்லாம் அவ்வளோ அழகாக எழுதப்பட்டிருக்கிற புத்தகம். அதில் ஒரு வரி வரும் அந்த கதையில் வந்து, மனுஷங்களை சம்பாதிக்கிறதை விட ஒரு பூனையோ நாயோ உன்னைய தெரிஞ்சிருக்குன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமாங்கிற உண்மை தான் இல்லையா? மனுஷங்களுக்கு நம்மளை தெரியுதுங்க கூட ஒரு நாயோ பூனையோ நம்மளை தேடி வந்து அவங்க அவங்களோட அத்தாரிட்டியை காட்டும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உண்மையான மனிதர்களை பற்றின ஒரு கதை தொகுப்பு தான் இந்த புத்தகம். அறம்ங்கிறது வந்து செம்ம புக். நீங்கள் இந்த ஒரு புக்கை வச்சே ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஓட்டல, எனக்கு பன்னெண்டு புத்தகம் இருக்குது, அதை வாசிக்கலாம். ஸோ அது அதுதான் என்னோடய அடுத்த ரெக்கமெண்டேஷன். இது வந்து Tamil book recommendation. So English book recommendation உங்களுக்கு வேணும்னா எனக்கு ரெண்டு ரெக்கமெண்டேஷன் இருக்குது. த Wonder அப்படிங்கிற புக். இது வந்து ஆகி அப்படிங்கிற ஒரு சின்ன பையனோட ஒரு கதை. ஆக்சுவலி நம்ம எல்லாத்துக்குமே வந்து அப்பியரன்ஸ் பற்றி நிறைய சென்ஸ் இருக்குது. ஸோ அந்த அப்பியரன்ஸே அலங்கோலமான ஒரு சின்ன பையன், பத்து வயசு பையன், அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு என்னென்ன ஃபேஸ் பண்ணுறாங்கிற கதை. அதே நேரம் அவனை காம் டவுன் பண்ணுறதுக்கு அப்படி ஒரு இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நினச்சி பாருங்கள், ஒரு அப்நார்மலான சைல்டு இருக்கிற ஒரு வீட்டில் அந்த பேரண்ட்ஸ் கோ பண்ணக்கூடிய ஸ்ட்ரகிள், அதே நேரம் நல்லா இருக்கிற ஒரு அக்காவோ தங்கச்சியோ அவங்களுக்கு கவனிப்பு இல்லாமல் ஒரு டீனேஜில் இருக்கிற ஒரு சின்ன பொண்ணு அவனுக்கு அவளுக்கு கவனிப்பு இல்லைங்கிற அவளோட ஏக்கம் அப்படின்னு இந்த புத்தகம் அழகான விஷயங்களை சொல்லியிருக்கும். இவனுக்கு என்னத்தான் நடந்தாலும் அவன் கடைசியில் சொல்லுவான், நீங்கள் உலகத்தில் எதுவாக இருந்தால் இருந்தாலும் பரவாயில்ல, கைண்டாக இருக்க பாருங்கள் அப்படின்னு. இது சில்ட்ரன்ஸ் புக்காக இருந்தாலும் அடல்ட்ஸும் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகமாக நான் கருதுறேன். ஸோ ஒண்டர்ங்கிற புத்தகம் இது வந்து மூவியாகவும் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு புக் படிக்க கிடைக்கலன்னா மூவியாகவும் பாருங்கள். அடுத்த புத்தகம், அடுத்த இங்கிலீஷ் புத்தகம் என்னென்னா, இது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு டீச்சருக்குமான ஒரு கன்வர்சேஷன். நம்ம நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், நாங்களாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி இப்போ இருக்கிற சின்ன பிள்ளைங்களாலும் சரி, வீட்டில் என்ன ஒரு நல்ல பழக்கம் சொன்னாலும் அதை டீச்சர் சொல்லிட்டா வேத வாக்கு அடுத்து செஞ்சுருப்போம். சரி, நாங்களும் செஞ்சுருப்போம், சின்ன பிள்ளைங்களாலும் செஞ்சுருப்போம். அப்படியே டீச்சருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்குமான கனெக்ஷன் வந்து ஒரு அழகான பாண்ட். எனக்கும் என்னோடய டீச்சர்ஸ் மாதிரி பர்சனலாக ஒரு அழகான கனெக்ஷன் இருக்குது. ஸோ எனக்கு இந்த புத்தகம் படிக்கும்போது எனக்கு என்னோடய ஸ்கூல் டீச்சர்ஸ் மாதிரிலாம் ஞாபகம் வந்தாங்க. வித் மோரி அப்படிங்கிற ஒரு புத்தகம். இது வந்து ஒரு ப்ரொஃபஸருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்குமான ஒரு கன்வர்சேஷன். அந்த ப்ரொஃபஸர் வந்து அவரோட டெத் பெட்டில் இருக்கார். அவர் வாழ்க்கையை பார்த்த விதங்கள் அப்படின்னு ஒவ்வொரு ஒரு சாப்டருக்கு கீழே எழுதப்பட்டிருக்கிற ஒரு புத்தகம். ஸோ இந்த புத்தகம் வந்து ஈஸி ரீட் தான். இந்த புத்தகத்தையும் வாசிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ இதுதான் என்னுடைய குட்டி புக் ரெக்கமெண்டேஷன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், புக் வாசிக்கணும்னு ஆசைப்படுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் see you then, bye, God bless you.